சென்னை கீழ்கட்டளை பேருந்து நிலையம் அருகே உள்ள பெரிய தெருவில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சக்திவேல் முருகன் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். முன்னதாக ஆலயத்தில் கோபூஜை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நான்கு கால யாகசாலை பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் மூல மந்திர ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஹோமங்கள் செய்யப்பட்டு யாத்ரா தானம், மகா பூர்ணாகுதி, கலச புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் சிவாச்சாரியார்கள் வேதங்கள் முழங்க கலசங்களில் புனித நீர் எடுத்துச் செல்லப்பட்டு கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு ஸ்ரீ சக்திவேல் முருகருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்பு ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா தீபா ஆராதனை காட்டப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் கீழ்கட்டளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு சக்திவேல் முருகப்பெருமானின் அருளினை பெற்று சென்றனர். பின்னர் ஆலயத்துக்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஆலய விழா குழுவின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் ஸ்ரீ சக்திவேல் முருகன் ஆலயத்தின் முக்கிய நிர்வாகிகள், ஸ்ரீ சக்திவேல் முருகன் ஆலய பக்த ஜனசபாவின் நிர்வாகிகள், ஆலய உபயதாரர்கள், ஊர் பெரியவர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த பிரமுகர்கள், ஆலயத்தின் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த முக்கியஸ்தர்கள் மற்றும் கீழ்கட்டளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த பக்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.